ஹலோ அண்ட் வணக்கம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் நான் இருக்கேன் இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா காமெடி கிங் அண்ட் காமெடி கிங்டம் இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு அண்ட் வெரி லவ்லி வைகை பேர் சார் அண்ட் ஆர் லவ்லி டேலண்டட் டைரக்டர் சுந்தர்சி சார் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ஒரே நிமிஷம் நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும் கண்ணு உறவு கண்ணு நாய் கண்ணு நதி கண்ணு கண்ணு நல்ல கண்ணு நல்ல கண்ணு எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளவு எக்சைக்ட்டா இருக்கும் யார் கண்ணு வச்சாங்களான்னு தெரியல சார் சுத்துனீங்கல்ல இப்ப ஒரு சூடத்தோல் நடங்கல வைங்க அந்த மாதிரி சுத்தியிருக்கேன் மனதார சுத்திட்டு மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்லை பாக்குற எல்லாரோட மனசார சுத்திகிட்டு சொல்லுங்க சார்

ஒரு பள்ளத்தில் வந்து குடிக்கிற மாதிரி சாட்டு அது நானே புள்ள போய் குச்சோன்னா ஒரு பாறையில் அடிப்பட்டு காலில் ஏர் கிராக்காச்சு அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு அது சுள்ள கிட்ட ஒரு ஒரு வருஷமாக இருந்துக்கும் போய் நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர சாட்டாது அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கம்போது மூணாவது படம் அந்த படம் அந்த ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்குல்ல உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுமோ என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கிரிப்டெலாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகும் சார் ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் வந்து ட்வெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார் ரைட்டர் அவர் இருக்கார் கதை பேசுவோம் ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் ட்ராஃப்ட் அதுக்கு லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அப்புறம் வடிவல்லனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம் வரும் இது வந்து ஐம்பது பெர்சன்ட் ஆமாம் இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பர்சென்ட்டும் கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது இவர் லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் அவர் சுந்தரனுங்கிறது அது அதுவும் முருகனுடைய பேர் தான் வடிவே அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் அந்த மாதிரி சேரும் போது உள்ளே போகிறப்ப ஒரு போன ஒன்றே இந்த ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா போன ஒன்றா மழை பெய்யும் முதல் நாள் சுற்றி போனேன் பழ பழப்போ மழை பெய்யும் ஏய் என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் ஆனே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லாதா இப்போ நிற்கும் பாருங்கள் அப்புறம் நிற்கும் மறுபடியும் எடுப்போம் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் நிற்கும் மறுபடியும் பெய்யும் மறந்து இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம் அதான் ஒன்று ஆமாம் ஆ அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை தூவி வாழ்க அந்த முத முதல்ல வந்து என்னோட பேனர் அரைக்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில் அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மலை இல்லை நான் ஷூ நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா நாங்கள்லாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுவது உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடிவலன்னு வச்சு தான் நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து கும்பிட்டு திரும்புவார் என் பேனரில் வந்து முதல் ஷார்ட் அப்புறம் நான் செட்டிமெண்ட்டாக சொன்னேன் நான் முருக பக்தர் முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார் நான் வந்து சொன்னேன் முருகரை பார்த்துட்டு வடிவேலி திரும்புகிறாரு என் பேனர் ஆரம்பிச்சுருக்கேன் அதை ஆரம்பிச்சு நல்ல நேரம் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் பண்ணிட்டு தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட்டு வெளியிலிருந்துச்சு ஆமாம் உதாரணத்துக்கு சொல்லப்பா மலையை பற்றி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேற்று கேஸ் ஆடியோ பட்சி காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்துச்சு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லோரும் பயந்துட்டோம் அன்றைக்கி இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி போயுது தாயங்க எல்லாருக்கும் பார்த்தா காலையில் ஒரு மலை அடித்தா அங்கே இடமே குளு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்றைக்கி மழை வெஞ்சி எல்லோரும் வந்து அவ்வளோ நேர்த்தலாம் சூடு உந்தானத்து அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகாக குழு குழுன்னு ஊட்டில ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு

அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லி ஃபாஸ்ட்டாக நல்ல ஒரு விஷயம் இந்த கதை சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசணும் கட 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 கடக் வேலை முடிஞ்சு டக்கு முடிஞ்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்ரலில் பண்ணிக்கணும்னு தப்புன்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ணுற விட நாம ஏப்ரில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே பிள்ளை எல்லாம் நல்லா நல்ல லீவ் டயம் அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி அழகி உங்க பக்கத்தில் சின்ன வயசுல இருந்து வந்து நாம வந்து உங்க காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாம இருந்ததில்ல இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து எவ்வளோ வாட்டி பாட்டாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி அதே ஒரு பயம் எதுவுமே இல்லை ஸோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் ரிலீஸ் பண்றது ஒரு கிரேட் ஐடியா ஏன்னா எங்க சின்ன நல்ல நல்ல அருமையான இது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் அவர் வந்து என்ன திருவிழா மாதிரி ஆமாம் சம்மருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொன்று பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க இருக்கும் ஜனங்கள் நல்லா சிரித்து வாழும் சிரிச்சு சிரிச்சு சிரிச்சுட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தர்ஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடிச்சு அவர் டயர் பண்ண போனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார் ஆமாம் எல்லாம் அவரே வச்சிருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம பக்கத்தில் தரணும் ஏன்னே இதெல்லாம் சொன்னோம்மா போய்க்கிறியா பிளான் பண்ணி பண்ணணும் தானே ஆ அது மாதிரி ஒரு உண்மை உண்மையில் அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக வந்து பண்ணி முடிச்சாங்கன்னு பார்த்தா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அழகாக நிறைய கை நிறைய வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்காக எனக்கு அது மட்டும் இல்லை சார் உங்ககிட்ட எனக்கு மட்டும் நான் ரொம்ப அட்மயர் பண்ண விஷயம் என்னன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் யூ கீப் மேட்சிங் டு இட் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டில் ஒரு வாரத்துல படம் ரிலீஸ் ஆக போது ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்ச மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்ல இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு எனக்கு எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதில் வெற்றிப்படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்தவுன்னே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குவோம் அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தால் அப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன்னு கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சிருக்கோம் இந்த கேப் போட்டு வந்தோன்னே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்போ ஒரு லவ் லவ் ஒரு ஒரு லவ் பார்ட்டியை சேரது இல்லை அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறலா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாகையா பிரமாதமாக இருக்கேன்னு அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷமும் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை தெரிஞ்சு வச்சிருவாங்க என்னென்ன கண்டிப்பாக அப்படிங்கிற ஒரு பல மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்கள் முகத்தை தெரியுது சிரிப்பு பாருங்க அதான் சொன்னேன் இப்போ சுந்தர்ஜி வடிவிலாவே இப்போ மக்களுக்கு என்னன்னா போகிறோம் இல்லையா அப்போ எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணங்கிற பூரா பார்க்குறேன் கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாகலேருந்து பார்க்கறதுக்கு வர்றாங்கல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை சகிக்கப்பா நம்ம எல்லாம் பிரிக்க வைப்பாங்கன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே குலவரியில் உட்காந்துருக்காங்க ஆமா இப்ப கூட என்ன சொன்னார் பதினெட்டாம் தேதி கூட அதே ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பாப்போம் நின்னாரு நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன் அப்புறம் இல்லைனே நம்ம இருபத்தி நாலுலேயே பண்ணிடுறோம் நின்னாரு டபக்கு நீ இறங்கிடுச்சு நேம்ஸ் பத்தி பேசாம இருக்க முடியாது ஒரு ஒரு வாட்டி உங்க காம்பினேஷன் வந்து சேரும் ஐகானிக் நேம்ஸ் வந்து இருக்கு என்ன சொல்றேன் பின்னாடி உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணன் அவரோட ஐடியாவோடு வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்ன்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்ட்யூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரஷன் இஸ் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன ஒன்று லுக்கு இன்னொன்று பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதில் பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மளாமல் முகத்தில் ஒரு புன்னகை வரணும் அது வடிவல்லோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் ஸோ எல்லா பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் கெட்டப் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் எவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்கு இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இவர் வரி அவ்வளோ கேட்ரு பண்ணியிருக்காரு அப்போது அதுலேருந்து டிஃப்ரென்ஷேட் பண்ணுவோம் ஆமாம் எல்லாத்திலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம் அப்போ வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் எல்லாம் இதெல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல அந்த பேட்டன் வந்து சிரிப்பி அகலேறணும் ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்போ மட்டும் ஆமாம் வரி வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்ட நீ அரை மணியெல்லாம் வர மாடுறோம் அதெல்லாம் அது வேற ஸ்டைல இருக்கும் சில நடிகர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும் நீங்க எல்லாரும் கெட்ட போட்டுலாம் இது பண்ண முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்டப் போட்டாலும் அது சூட் ஆகும் நல்லா இருக்கும் நான் நான் அழகாகும் விட அவர் சொன்னா இருக்கும் அவர் தான் சொல்லணும் இப்போ நீங்க வடிவலில் ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் கெட்ட போட யோசிக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்னே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஹீரோனிக்கு ஆரம்பிக்கும் போது ஹீரோனியை உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்டில் அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் டேரக்டர் சொன்னார் என்கிட்ட ரொம்ப சத்தம் போட்டான் அதில் வந்து ஷூட்டேஜ் பாட்டில் நடக்கலாம்ப்பா ஆமாம் ம் ரொம்ப கத்தி பேசினா சேர்த்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு எங்கள் படத்துல வந்து நேற்று ஃபங்க்ஷன் நடக்குது ஆடியோ ஃபங்க்ஷனு அதில் ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் எங்க குரூப்ல ஒருத்தர் நிறைய க்ரௌடு வேறு டைம் வேறு ஆகிட்டு இருக்கு இப்போ ஒரு நிறுத்த சொல்லணும் இப்போ கேங்கர்ஸ் படத்துல ஒரு சீன் இருக்கு ஒரு வடிவல்லானு இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ இவர் மார்வேசர் கார் அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக்ஸ் சொல்லுவார் இப்போ அதை நான் இருக்கேன் கீழே இருந்து அது வடிவில் நிறைய நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க அவர் பேசுகிறாரு ஆசை நான் இங்கிருந்து கட்டு போது நிப்பார்டன் அவர் கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு கூட பேசக்கூடிய அந்த மாடலேஷன்லாம் லெஷன்லாம் இப்போ ஹீரோனிக்கெல்லாம் பேச வச்சுட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஹீரோனி கேட்க ஆரம்பம் இப்போ ஒரு படம் கூட பார்த்துங்க பார்த்துக்கிட்டீங்க ஆமாம் நல்லா இதுலேயே வர ஆரம்பிச்சிச்சு இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அதை பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 அங்கேயே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்குமோ திருப்பி ஒண்ணு சேருமோ உங்களுக்கு பிரஷர் இருந்துச்சா ஓகே நம்ம வந்து பயங்கரமா சூப்பரா ஒரு அவுட் புட் கொடுக்கணும்னு இந்த கரெக்டான ஜாடி ஜாட்டான மூடி ரெண்டும் நேரம் போது எதுக்கு ஃப்ரெஷ்ஷர் வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது ஒரு சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஷர்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சந்து போய் மாலு உடிய உடிய அடித்தாங்க எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பாத்தீங்கன்னா அது ஒரே ஷார்ட் வரும் அது போன மாதம் நான் சொல்கிறது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ்லேயும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக ஆகக்கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணிருக்காரு அந்த சீன் படத்தில் பாருங்க அவ்வளவு படத்தில் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்ல நான் யாரையும் அடிச்சது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நீ அடிச்சியா ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்கு படத்தில் பாருங்க அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடிச்சது இல்லை அப்படின்னு அது அடிச்சது இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உதாரணமா சொல்லுவார் அது வந்து நீங்க தேட்டரில் வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை இல்லைன்னு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் நடிச்சிருக்காரு அது நாங்க எல்லாரும் ஆட வாயை பொழுது பார்த்து ஷாட் முடிஞ்ச நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்து அத்தனை பேருக்கு பண்ண வேலைனா எங்களாம் கை தட்டணும் ஒரு போட்டியாவே சொல்றேன் அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னாருன்னா உங்களுக்கு நான் ப்ரைஸ் தரேன் கரெக்டாக கவுண்ட் பண்ணி சொல்லுவேன்

கதை சொல்ல ஆரம்பிச்சாவே கட்டில தூக்கிட்டாங்க கட்ட முறை கொண்டோம் ஆரம்பிக்க போறாங்களோ ஆரம்பிக்க போறாங்களா போன குணாக இருக்காங்களா டம்ன்னு வச்சு இல்ல அடுத்த இதை பார்க்கணும் கம்பிக்கு நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலேன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி அந்த மாதிரிலாம் வரும் ஏமா அது வந்து அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள புறைஞ்சு கிடக்குமா புரஞ்சு கிடக்கு சீடி மாதிரி கிடக்கும் இல்லை மண்டையில்

தலைநகரத்தில் டைலாக் வரும் எனக்கு எண்டே கிடையாதுடாங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன அன்றைக்கி நம்மளை வரவேற்போம் தோண்ட தோண்ட வரும் அது ஒரு விஷயம் முக்கியமாக ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும் மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரகம் வந்துடும் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டுருக்கு சொல்லுவாங்க

அது போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸ் அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்கெலாம் பார்த்தீங்கன்னா கொள்ளை கொடுக்காங்கன்னா சொல்கிறேன்னா யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் யார் அரிஷ் மைம் கோபி அந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா மில்லனு ஆமாம் இவங்கள போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ ட்ரைவரு அப்புறம் ரோட்ல இட்லி கடை வச்சிருக்கிறாரு அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கருத்து தானே இதுக்கு நான் தான் தலைவன் ஆமா கமாண்டோ கமாண்டோ அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமாண்டோ பிறந்த பாடுற அது வந்து ஆமா நீங்க வந்து இவங்கெல்லாம் கொள்ளையடிப்பாங்களே எந்த ஆங்கிள் பார்த்தாலும்

எல்லா பாட்டும் பிட்டு போடுறாரு பொய் அது இல்ல நான் நம்ம வந்து போய் சண்டை போல அடுத்த பாட்டுல எல்லா பாட்டும் நீங்க பாடலாம் இல்லை உண்மையிலே நான் கேட்டேன் ஆனால் ஒரு பாட்டு தான் பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு ஆக்சுவலாக ரொம்ப ஆசையா இருந்துச்சு இந்த படம் வேற மாதிரி படம் பண்ணுது சாங்லாம் பண்ணிட்டோம் சத்யா சத்யா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்புறம் என்ன பண்ணா படத்துல பாடி விட்டு உள்ள இப்போ சீனுக்குள்ள பாடிட்டேன் ஆசை எங்கே நிறைவேற்றிட்டேன் ஆமாம் மியூசிக் டேட்டோட இருக்கு பாடணும் நம்ம

உங்க ரெண்டு பேருக்குமே யூ பேருமே சக்சஸ் அண்ட் எல்லாமே இந்த வேர்ல்ட் நாங்க ரொம்ப இசர இருக்கும் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் மறக்காம கேங்குவர்ஸ் போய் தியேட்டர்ஸ் பாருங்க தேங்க்யூ